சாய்ந்தமருது கடற்கரை பூங்கா புனரமைப்பின் தரம் குறித்து ஆணையாளர் ஆராய்வு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
கல்முனை மாநகர சபையினால் புனரமைப்பு செய்யப்பட்டு வருகின்ற சாய்ந்தமருது கடற்கரை பூங்காவுக்கு கல்முனை மாநகர ஆணையாளர் என்.எம். நௌபீஸ் வியாழக்கிழமை மாலை கண்காணிப்பு விஜயம் மேற்கொண்டிருந்தார். இதன்போது அங்கு முன்னெடுக்கப்படும் புனரமைப்பு பணிகளை மீளாய்வு செய்த அவர் அவற்றின் தரம் குறித்து கூடிய அவதானம் செலுத்தியதுடன் சம்பந்தப்பட்ட விடயங்கள் தொடர்பாக அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்த நிறுவன முகாமையாளருடன் ஆலோசனைகளை பரிமாறிக்கொண்டார். சிறுவர்களின் விளையாட்டரங்காகவும் பெண்கள் உள்ளிட்ட பொதுமக்களின் பொழுதுபோக்கும் இடமாகவும் காணப்படுகின்ற இந்த பூங்காவின் அனைத்து கட்டுமானங்களும் சூழலும் மிகவும் பாதுகாப்பானவையாகவும் தரமானவையாகவும் அமையப்பெற வேண்டும் என்று ஆணையாளர் நௌபீஸ் இதன்போது அறிவுறுத்தினார். புனரமைப்பு வேலை திட்டத்தை இன்னமும் துரிதமாக முன்னெடுத்து கூடிய விரைவில் முடிவுறுத்துமாறும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்நிகழ்வில் கல்முனை மாநகர சபையின் கணக்காளர் வைஹாபி புல்லாக், சேவைகள் அத்தியட்சிகர் PTM Naheem, தொழில்நுட்ப உத்தியோகத்தர் MM நுசைர் உள்ளிட்டோரும் பங்கேற்றிருந்தனர்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.